Thirumal ஆதிக்கம் பெற்ற இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுடைய பிறப்பின் ரகசியத்தை சொல்லுங்க சார்.
அந்த புதனுடைய நாள் வந்து ரொம்ப சுப நாட்கள்ல மிக முக்கியத்துவமான நாட்களா வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமாங்க.
இதுதான். இப்ப இவங்க இவங்களுக்கான தொழில்னா என்ன அமையும், என்ன பண்ணலாம்?
ஆமாம் ஆமாம். புதன்கிழமை பிறந்தாங்க அப்படின்னாலே வந்து அவங்க வந்து புத்தி கூர்மை நிறைய இருக்கும். கையில காசே இல்லை சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாயை தான் மூலதனமா வைக்கணும். வாய் திறமை, வாய் உள்ள புள்ள பொழைச்சுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு கண்டிப்பான முறையில் பொருந்தி வரும்.
வாழ்க்கை எப்படி அமையும்? வாழ்வாதாரத்துல எந்த மாதிரி குடும்ப வாழ்க்கைனா எப்படி அமையும்?
பொதுவாக அந்த புதன் சம்பந்தப்பட்ட ஜாதகர்களுக்கு திருமண வாழ்க்கை, தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில் கூட மேனேஜ் பண்ணி வந்துடலாம். ஆனால் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மீண்டாகணும்.
இப்ப இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுடைய அனுகூலமான கடவுள்
புதன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே மகாவிஷ்ணுவுடைய அடையாளம், அம்சத்துல பிறந்திருக்காங்க. உங்களை விட உங்களோட பேரண்ட்ஸுக்கு நிறைய அக்கறை இருக்கும், உங்களோட வெல்விஷர் நண்பர்களுக்கு இருக்கும்.
ஆமா. திருமால் ஆதிக்கம் பெற்ற இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுடைய பிறப்பின் ரகசியத்தை சொல்லுங்க சார்.
நீங்கள் ஆரம்பிக்கும் போதே நல்லபடியாக கேட்டீங்க, திருமாலுடைய ஆதிபத்தியம் பெற்ற அப்படின்னு சொல்லிட்டு நூற்றுக்கு நூறு உண்மை. திருமாலோட அம்சம் தான் புதன் கிரகம். புதனுக்கு அதிபதியாக நம்ம சொல்லக்கூடியது வந்து மகாவிஷ்ணு தான் சொல்கிறோம். மகாவிஷ்ணு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த சுகபோகங்கள் மேலே ஆசையை, ஆர்வத்தை தூண்டக்கூடிய, அதை கிடைக்க வைக்கக்கூடிய, பெறக்கூடிய ஆற்றலை தரக்கூடியவர் தான் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு இருக்கார் அப்படின்னாலே அவர் எப்பயுமே அவரோட இதயத்தில் இருக்க மகாலட்சுமியும் அவங்க சேர்ந்து இருக்கிறதுனால தான் அந்த புதனுடைய நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாளாக, புனித முக்கியமான நாட்களில், சுப நாட்களில் மு மிக முக்கியத்துவமான நாட்களாக வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமாங்க.
ஒண்ணும் கிடைக்காது.
அதாவது ஒரு திருமணத்துக்கு வரன் பார்த்து தேடி சரியான நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரியும் பையனுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு பொண்ணு அமைகிறதுன்றது இவ்வளோ ச சாதாரண விஷயம் கிடையாது, கஷ்டமான விஷயம்.
ரொம்ப கஷ்டம் அந்த காலத்துல.
ஆனால் அது கூட கிடைச்சிடும். ஆனால் நல்ல புதன் ஒரு விசேஷம் செய்கிறது கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலேயே அதுமாதிரி சொன்ன மாதிரி மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதனுடைய கிழமையுடைய அந்த அருமை தெரியாதனால ஜென்ரலாக ஏதாவது ஒரு நாளில் பண்ணுவோம், ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணுவோம் விசேஷங்களை, அதுக்கு லீவ் நாள் தோதா இருக்குது, சொந்த பந்தங்கள் வந்து போன்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து புதன்கிழமையில கிழமைகளில் விசேஷம் செய்ய கொடுத்து வச்சவங்க, அதே மாதிரி புதன்கிழமையில பிறந்தவங்க மிக மிக பாக்கியசாலிகள்ன்றதை நம்ம கண்ணை மூடிட்டு சுகபோக சா சாலிகள்ன்ற தைரியமாக சந்தோஷமாக சொல்லலாம்.
இதுதான். இப்ப இவங்க இவங்களுக்கான தொழில்னா என்ன அமையும், என்ன பண்ணலாம்?
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக புதன்கிழமை பிறந்தாங்க அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு வந்து புத்தி கூர்மை நிறையா இருக்கும். அதாவது புத்தி கூர்மை வந்து எங்கே அவசியப்படும் அப்படின்னா, கையில் காசே இல்லை சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாயை தான் மூலதனமாக வைக்கணும். வாய் திறமை, வாய் உள்ள புள்ள பொழைச்சிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு கண்டிப்பான முறையில் பொருந்தி வரும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில்கள் அப்படின்னா வந்து கமிஷன் ஏஜென்சி, இந்த ப்ரோக்கரேஜிங், இந்த மாதிரியான துறைகள் எல்லாம் வந்து கம் இதெல்லாம் வந்து நல்லபடியாக செட் ஆகும்.
ஷேர் மார்க்கெட்டு, இதிலெல்லாம் கூட நிறைய புதன்கிழமை பிறந்த, புதனுடைய அம்சத்தில் பிறந்த ராசி லக்னத்துக்காரர்களுக்கு அந்த புதனுடைய ராசி அம்சம்ன்ற பிறக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி, கன்னி ராசி, இதில் லக்னமாவோ ராசியாவோ பிறக்கிறவங்களுக்கு இந்த ஆதிபத்தியங்கள்லாம் வந்து இயல்பாகவே வரும். இதை தவிர்த்து இவங்களுக்கு இன்னும் யோகத்தை செய்யக்கூடிய துறைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மீடியா, அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு, ட்ராவல், டூரிசம், இந்த துறையெல்லாம் கூட வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்து மன மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
ஓகே, இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கைன்றது எப்படி அமையும் சார்? வாழ்க்கை எப்படி அமையும்? வாழ்வாதாரத்தில் எந்த மாதிரி குடும்ப வாழ்க்கைனா எப்படி அமையும்?
கண்டிப்பாக. அதாவது நம்ம என்னதான் வந்து இவங்க புதன்கிழமை பிறந்தவங்க, புதனுடைய ஆதிபத்தியம், புதனுடைய ஆதிபத்தியம், புதனுக்கு அதிபதி மகாவிஷ்ணு, மகாலட்சுமியோட இணைவு அப்படிலாம் சொன்னாலும் அவங்க பிறந்த அந்த நாளில் அன்னைக்கு அந்த கிரக நிலைகள், இவருடைய லக்னம், இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம சொன்ன எல்லா நல்ல பலனும் அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மாறுத பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனுடைய அம்சத்தில் வரவங்களுக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடியது வந்து குரு தான். அந்த குரு வந்து பகை கிரகமாக வர்றதுனால, திருமணத்தை கொடுக்கக்கூடிய குருவே பகையாக வர்றதுனால பொதுவாக அந்த புதன் சம்மந்தப்பட்ட ஜாதகர்களுக்கு திருமண வாழ்க்கையில் புதன் த தசையில் இருக்கவங்க, இல்லை புதனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்க, புதன் கிழமையில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு வந்து பகை கிரகமாக வர்றதுனால திருமண வாழ்க்கை இந்த மாதிரியான சில பன் பர்டிகுலராக தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில் கூட மேனேஜ் பண்ணி வந்துடலாம். ஆனால் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மீண்டாகணும். ஸோ அந்த மாதிரியான தொந்தரவுகளை குரு கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா அந்த நாளில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு புதன் ஆதிபத்தியம் அதிகமாக இருந்தாலும் குருவும் நல்ல நிலையில நல்ல நிலையில் இருந்தால் இவங்க அதுலேருந்து அவங்க பிரச்சனைகளை தற்காத்துக்க முடியும். இல்லாத பட்சத்தில் சில சிரமங்கள் இருக்கும். கால தசாப்திகள் அடிப்படையில் அது அந்த நேரத்துக்கு அந்த தொந்தரவுகளை கொடுக்கும். அதுலேருந்து எப்பயுமே இவங்க தன்னை பிரச்சனைகள்லேருந்து கா பாதுகாத்துக்கிறதுக்கு இவங்க வழிபட வேண்டிய தெய்வமாக நம்ம வந்து மகாலட்சுமி, மகாவிஷ்ணுவே தாராளமாக சொல்லலாம். அது போக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் இவங்க த வழிபடலாம்.
புதன்கிழமை பிறந்தவர்கள் வழிபடணும்.
புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ரொம்ப நல்ல பயனுள்ள ஒரு ஆசி இதே அருளை அவங்களுக்கு கிடைக்க வைக்கும்.
சார், இப்போ இந்த பிரச்சனைகள் சொன்னீங்களே, திருமணம் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குன்னு, இது இதுலேருந்து அவங்க எப்படி வந்து தற்காத்துக்கிறது, இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யறது, ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? அந்த மாதிரி சொல்லுங்க.
நம்ம சொல்கிறது வந்து புதன் கிழமைக்கு பிறந்தவங்களுக்குன்றதை தாண்டி புதனுடைய அம்சத்தில் பிறந்தவங்கன்னு எடுத்துக்குவோம். புதனுடைய அம்சத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னு பட்சத்தில் கன்னி ராசியோ, கன்னி லக்னமோ, கன்னி மிதுன லக்னமோ, மிதுன ராசியோ, இப்படி அமைப்பு புதன் தொடர்புடையவங்க புதன் கிழமையில பிறக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருமுன் காப்போம்ன்ற மாதிரி தான். நம்ம வந்து வயசு போகுது, பொதுவாக இவங்களுக்கு வந்து திருமணம் தாமதமாகும். ஏன்னா எதிரிகிட்ட இருந்து வாங்கணும் நமக்கான விஷயத்த, ஆதாயத்தை நமக்கு ஆகாத ஒரு எதிரிகிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக நடக்காது. அப்போ கண்டிப்பான முறையில் ஒரு கால தாமதம்ன்றது இருக்கும். அந்த கால தாமதம் ஆகுதே, வயசு போயிட்டு இருக்கேன்னு சொல்லி அவசரப்படாமல் கண்டிப்பான முறையில் இந்த அமைப்பில் பிறந்த, புதனுடைய அமைப்பில் பிறந்த குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பொறுமையாக நல்ல சரியான வரன் வர வரைக்கும் பொறுமை காத்து நிதானித்து நல்ல பொருத்தம் வந்த பின்னாடி திருப்திகரமாக மனசுக்கு பட்ட பின்னாடி ரெண்டு பேர்த்துக்கும் மன ஒப்புதல் இருக்கும் பட்சத்தில் திருமணத்தை நடத்தி வச்சா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
இதுதான் வந்து வருமுன் காக்கிறது. அதை மீறி அவங்க வந்து வயசு போகுதுன்ற அவசரத்தில், காலத்தின் கட்டாயத்தில் சொந்த பந்தம் கேட்குறாங்க, சுற்றி இருக்கவங்களாம் கேட்குறாங்கன்றதுக்காக அவசரப்பட்டு ஒரு திருமணத்தை பொருத்தங்கிறதான் பார்க்காம பண்ணி வைக்கும்போது சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
ஓகே. ஆக மொத்தமே இவங்க வந்து தாமதம், அதாவது நிதானித்து கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இதை தாண்டி இப்போ இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுடைய அ அனுகூலமான கடவுள் அப்படின்னு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க, என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம்னு. புதன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே மகாவிஷ்ணுவுடைய அடையாளம், அம்சத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு மகாவிஷ்ணு அவருக்கே தனக்கு நல்லது செய்துக்கு வரோன்னா, இவரை விட நம்ம இப்போ உங்களுக்கு வந்து உங்களோட உங்களை உங்களோட நலனை உங்களை விட உங்களோட பேரண்ட்ஸுக்கு நிறைய அக்கறை இருக்கும், உங்களோட வெல்விஷர் நண்பர்களுக்கு இருக்கும்.
ஆமா.
ஸோ அதுபோல் அவங்க அதுபோல் இந்த புதனுடைய அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து முழு யோகத்தையும் நட்பையும் செய்யக்கூடியது யாருன்னா சுக்கிரனும் சனியும் தான். ஸோ இந்த சுக்கிரன் சனி தொடர்பு அப்படின்னும் போது வந்து மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். அல்லது ம சுக்கிரன் முழு சுக்கிரனே மகாலட்சுமி தான்.
மகாலட்சுமி.
புதன் எப்படி திருமால்னு சொல்கிறோமோ, மகாவிஷ்ணுன்னு சொல்கிறோமோ, அது மாதிரி அதுக்கு அவருக்கு இணையான மகாலட்சுமியை வந்து சுக்கிரனோட அம்சமாக தான் நம்ம சொல்கிறோம். ஸோ சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபட்டு வரும்போது அவங்க வாழ்க்கையில் எல்லா யோகங்களும் சுகபோகங்களும் அவங்க ஆசைப்படுற அனைத்தும் நல்ல விதமாக நடந்து, அண்ட் என்ன விஷயம்னா நம்பிக்கையோட தொடர்ந்து அவங்க கும்பிடணும்.
ஓகே.
தாயாரை கும்பிட கும்பிட அவங்களுக்கு வந்து வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை சுய திருமண வாழ்க்கையில் எந்த விதமான சிக்கல்களும் நெடுல் இல்லாமல், தொழில் சார்ந்தும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், என்னென்ன இலக்கில் வாழ்க்கையில் அடையணும்னு ஆசைப்படுறாங்களோ அது எல்லாத்தையும் அடையிறதுக்கு மகாலட்சுமியுடைய அனு அனுகிரகம் கண்டிப்பான முறையில் வேணும்.
மகாலட்சுமி யோகம் நல்லா இருக்கும்.
அதுக்கு அவங்க தொடர்ந்து மகாலட்சுமியை தியானித்து வழிபட்டு வரணும். அது பண்ணும்போது அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுடைய ஆதிக்கம்னு ஒன்று இருக்கும், தாக்கம்னு ஒன்று இருக்கும், பலன்கள். ஸோ வந்து இவங்களுடைய நட்சத்திரம், லக்னம் இதெல்லாம் வச்சு பார்த்தா ரெண்டுமே சிமிலராக தான் இருக்குமா இல்லை எப்படி?
ம். ஆமாம், இப்போ நம்ம இது நேரம் வர சொன்னது வந்து புதன்கிழமையில பிறந்தால் என்னென்ன அனுகூலங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கோம். மகாவிஷ்ணுவோட அனுகிரகம் பெற்றவங்க, எல்லாத்தையும் மகிழ்விக்கக்கூடியவங்க, மெலிந்த தேகமும் உயர்ந்த ஒரு மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க, இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து அந்த அந்த நாளில் பிறந்தவங்களுக்கே உரிய ஒரு பொதுவான அடையாளங்கள். நல்லா அடர்த்தியான கேசம் இதெல்லாம் இருக்கும்.
ஓகே.
இது வந்து அவங்களுடைய அடையாளங்கள். இதை தாண்டி இதெல்லாம் முழுமையாக இப்போ நம்ம சொன்ன பலன்படி அவங்க அப்படியே கிடைச்சிருமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. எங்கே மாறுபடும் அப்படின்னா, அந்த ஒரு நாள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பா ஆமாம் அஞ்சு பாகமாக பிரியும்.
பாகமா புரியும்.
எப்படி ஒரு நாளை எப்படி அஞ்சாக பிரிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஐந்தும் கொண்டது தான் ஒரு நாள். ஸோ அப்போ இந்த நம்ம நாளின் அடிப்படையில் அந்த நாளுக்கு அதிபதி யாருன்ற அடிப்படையில் அவங்களுக்கான பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த நாளில் பர்டிகுலராக ஒரு நேரத்தில் பிறந்திருப்பாங்கல்ல, அந்த நேரம் வந்து பன்ன அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க பிறந்த அந்த நேர புள்ளி பன்னெண்டு ராசிகளில் ஒரு ராசி அவங்களுக்கு லக்னமாக அமையும். அன்றைக்கி அவங்க பிறந்த அன்னைக்கு அவங்களுடைய நட்சத்திரம் வந்து எந்த ராசி கட்டத்தில் இருந்ததோ, சந்திரன் எந்த கட்டத்தில் இருந்துச்சோ அதான் அவங்களுடைய ராசி. ஸோ இந்த மாதிரி லக்னம் ராசி எல்லாமே மாறுபடுது. அது போக அந்த அந்த பிறந்த அன்னைக்கு இருந்த யோகம், அன்னைக்கு இருந்த திதி, அன்ன அன்னைக்குடைய கரணம், இதை பொறுத்தும் சில மாறுதல்கள் இருக்கும். எவ்வளோ இருந்தாலும் இந்த புதன் தொடர்புடைய நாளில் பிறந்துட்டாங்க அப்படின்னாலே வந்து அவங்க மகா மகாலட்சுமியோட மகாவிஷ்ணுவோட அனுகிரகம் பெற்றவங்க தான். இந்த புதன் பற்றி நம்ம இவ்வளோ நேரம் சொன்ன அந்த ஆதிபத்திய பலன்கள் கண்டிப்பான முறையில் இருக்கும். இது முன்ன பின்ன கூட குறைய செய்யுமே தவிர்த்து இதை தாண்டி அவங்களுக்கு வேற ஒரு ஆதிபத்திய பலன்கள் வராது.
வராது. ஆக மொத்தம் புதன்கிழமை பிறந்தவர்கள் மகாலட்சுமி வழிபட்டா சகல விதமான யோகங்களும் பெற்று வாழ்வாங்க, சுகபோக வாழ்க்கையாக.
சிறப்பான யோகங்களை பெற்று சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கலாம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி.